மேஷ ராசிக்காரர்களுக்கு பத்தாம் வீட்டின் அதிபதியான சனி அதன் முக்கிய ராசியான கும்பராசியில் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் பணியிடத்தில் நீங்கள் அழுத்தம் கொடுப்பீர்கள். இருப்பினும் நீங்கள் இந்த சவால்களை உண்மையான மனதுடன் ஏற்றுக்கொள்வீர்கள் மற்றும் மிகவும் கடினமாக உழைப்பீர்கள். உங்கள் கடின உழைப்பு மக்களின் பார்வையில் அங்கீகரிக்கப்பட்டு அதற்கான பாராட்டுகளை பெறுவீர்கள். உங்கள் வருமானம் கூடும் மற்றும் பதவி உயர்வு பெறுவதற்கான வலுவான யோகங்கள் உருவாகும். நீங்கள் உங்கள் வியாபாரத்தில் முயற்சிகளை அதிகரித்து அதன் மூலம் உங்கள் வியாபாரத்தை வெற்றி மற்றும் வளர்ச்சியின் பாதையில் கொண்டு செல்வீர்கள். சூரியனின் ஆசீர்வாதத்தால் அரசாங்க துறையின் ஆதரவை பெறுவதன் மூலம் உங்கள் வணிகத்தில் வெற்றி பெறலாம். ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியன் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் கடினமாக உழைக்கத் தூண்டும். ஆனால் இந்த உழைப்பு வீண் போகாது. மேலும் கடினமாக உழைத்தால் அதற்கேற்ப சிறப்பான பலன்கள் கிடைக்கும். மாதத்தின் தொடக்கத்தில் முதல் வீட்டில் அமர்ந்திருக்கும் செவ்வாய் உங்கள் நான்காம் வீட்டை பார்ப்பார். இதன் காரணமாக சில சிறிய டென்ஷன்கள் ஏற்படலாம். ஆனால் செவ்வாயின் அம்சம் உங்களுக்கு ஏதேனும் சொத்துக்களை வழங்கக்கூடும். ஐந்தாம் வீடு வக்ர நிலையில் உள்ளது மற்றும் ஐந்தாம் வீட்டின் அதிபதி சூரியன் உங்கள் ஜாதகத்தின் மூன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் காதல் வாழ்க்கையில் சில சவால்கள் வரலாம். ஆனால் அவற்றை புறக்கணித்து உங்கள் அன்பை நிர்வகிக்க முயற்சிப்பீர்கள். உங்கள் நண்பர்கள் சிலரும் இந்த விஷயங்களை செய்ய உதவியாக இருப்பார்கள். இதன் விளைவாக உங்கள் காதல் உறவு மிகவும் சிறப்பாக செயல்படும். உங்கள் ஜாதகரின் இரண்டாவது வீட்டில் செவ்வாய் பெயர்ச்சிக்கும் போது உங்கள் வாழ்க்கை துணையின் ஆரோக்கியத்தில் நீங்கள் கவனம் செலுத்த வேண்டும். அவ்வாறு செய்தால் மகிழ்ச்சியும் திருப்தியும் படிப்படியாக அதிகரித்து பரஸ்பர அன்பு பெருகும். வக்ர சனி உங்கள் பதினொன்றாவது வீட்டில் இருப்பதால் உங்கள் வருமானம் அதிகரிக்கும். பணத்தின் நிலையான ஓட்டம் தொடரும் மற்றும் அன்றாட தேவைகள் தொடர்ந்து நிறைவேற்றப்படும். பன்னிரண்டாம் வீட்டில் செவ்வாய் இருப்பதால் மாதத் தொடக்கம் சற்று பலவீனமாக இருக்கலாம். அதனால் சிறு காயம் ஏற்படலாம் அல்லது எந்த வகையான அறுவை சிகிச்சை செய்தாலும் அவதிப்படலாம். சனியின் வக்ர நிலை பன்னிரண்டாம் வீட்டில் இருப்பதால் உங்கள் ஆரோக்கியத்தில் ஏற்ற தாழ்வுகளை சந்திக்க நேரிடும். முக்கியமானதாக இருந்தால் பெரிய பிரச்சனையில் சிக்காமல் இருக்க தகுந்த மருத்துவ சிகிச்சை எடுத்துக் கொள்ளுங்கள். ஷூட் பரிகாரம்: ஒவ்வொரு சனிக்கிழமையும் ஒரு அரசு மரத்தின் கீழே கடுகு எண்ணெய் நிரப்பப்பட்ட விளக்கை ஏற்ற வேண்டும்.